தூத்துக்குடி கொத்தனாறு பாட்டெழுதி ட்ரெண்டிங்கான பாவிகளை கூண்டிலேத்தனும், தமிழை காப்பதற்கு தடியெடுக்கணும். தூத்துக்குடி கொத்தனாறு பாட்டெழுதி ட்ரெண்டிங்கான பாவிகளை கூண்டிலேத்தணும், தமிழை காப்பதற்கு தடியெடுக்கணும். ஆபாச பாட்டெடுத்த ஈனமான மற்றவனை தூக்கில் போட சட்டம் போடணும். இனிமேல் மனிதம் வாழ திட்டம் போடணும். அண்ணாத்த கூக்குவோடு சீச்சியை பாடுகின்ற மூடனுக்கு பாடம் சொல்லணும். கெட்ட பாட்டெரிக்க தீ கொளுத்தனும். கேடு கெட்ட வார்த்தைகளை ஏஐயில் இசையமைக்கும் நாய்களுக்கு வேட்டு வைக்கணும். நன்மை பூப்பதற்கு பாட்டு வைக்கணும். கேடு கெட்ட வார்த்தைகளை ஏஐயில் இசையமைக்கும் நாய்களுக்கு வேட்டு வைக்கணும். நன்மை பூப்பதற்கு பாட்டு வைக்கணும். இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் யூடியூபும் காம கசடை ஃபில்டர் செய்யணும். கண்ட கர்மத்தையும் தடுத்தழிக்கணும். காம கசடை ஃபில்டர் செய்யணும். கண்ட கர்மத்தையும் தடுத்தழிக்கணும். தூத்துக்குடி கொத்தனாறு பாட்டெழுதி ட்ரெண்டிங்கான பாவிகளை கூண்டிலேத்தனும். தமிழை காப்பதற்கு தடியெடுக்கணும். தமிழை காப்பதற்கு தடியெடுக்கணும். நேசத்தோடு Ganesh Sundaresan, double nine five two zero one triple four zero.